அடச்சே, அசுதோஷ் சர்மா இவ்ளோ நல்லா விளையாண்டு கூட பஞ்சாப்னால மேட்சை ஜெயிக்க முடியாம போயிடுச்சேயா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்ல மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 192 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பஞ்சாப் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பஞ்சாபோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே சரியில்லை. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடையக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வந்து 77 ரன்னுக்கே 6 விக்கெட் இழந்து பஞ்சாப் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சுச்சு, இனிமேல் யார் வந்து விளையாட போறா, பஞ்சாப் வந்து ரொம்ப மோசமா தோக்க போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க சசாங்க் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது இவங்க மட்டும் பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து பஞ்சாப் வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதான் நல்லா விளையாண்டுட்டு இருந்த சசாங்க் சிங் வந்து பும்ராவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா அசுதோஷ் சர்மா பொறுத்த வரைக்கும் சசாங்க் சிங் போனா என்ன, நான் வந்து கடைசி வரைக்கும் நின்று என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருந்தாருங்க. ஒரு கட்டத்துல வந்து பஞ்சாப் எப்படியும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஏன்னா பஞ்சாபுக்கு வந்து கடைசியில என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, 4 ஓவர்ல 28 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அதை வந்து பார்க்கும்போது ஈஸியா பஞ்சாப் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஏன்னா 16வது ஓவர்ல வந்து என்ன ஆச்சுன்னா, ஆகாஷ் மத்வால் வந்து பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஓவரை வந்து பஞ்சாப் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. அந்த ஓவர்ல மட்டுமே 24 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, ஒத்த ஓவர்ல 24 ரன் வந்து எடுத்தாங்க, 4 ஓவர்ல 28 ரன் எடுக்க மாட்டாங்களா, இந்த மேட்ச் பஞ்சாப் கையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க 17வது ஓவர் பவுலிங் போட பும்ரா வந்தாரு. வந்த மனுஷன் ரன்னே கொடுக்கலங்க. அவ்வளோ சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 3 ரன்னு மட்டும் தான் வந்து விட்டு கொடுத்தாரு. இதனால வந்து அடுத்து பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் ப்ரெஷர் ஆயிட்டாங்க. அடுத்து கோட்ஸி பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல அசுதோஷ் சர்மா வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் பிரார் இருந்த வரைக்கும் அவராவது ஏதாவது பண்ணுவாரான்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஒரு கட்டத்துல அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், மும்பை தான் இந்த மேட்சை ஜெயிக்க போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் இன்னும் இந்த மேட்ச்ல வந்து உயிரை கொடுக்குற மாதிரி ரபாடா வந்தவுடனே ஃபர்ஸ்ட் பால்ல 6 அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. அப்ப கூட இந்த மேட்ச்ல வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம். ஏன்னா பஞ்சாபுக்கு வந்து கடைசி ஓவர்ல என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, 12 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்பதான் அந்த ஓவரை வேற கரெக்டா ஆகாஷ் மதுவால் வந்து போட்டாரு. போன ஓவர் கொடுத்த மாதிரியே இவர் இந்த ஓவர்ல நிறைய ரன் கொடுத்துருவாருன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஃபர்ஸ்ட் பாலே ஒயிடு பாலா வந்து போட்டுட்டாரு. இதே மாதிரி எக்ஸ்ட்ராஸை வந்து கொடுத்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்சை வந்து பஞ்சாப் வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, 2 ரன் ஓட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரபாடா வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. அதனால இந்த மேட்சை வந்து மும்பை 9 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் இந்த மேட்ச்ல வந்து பஞ்சாப் தோத்துருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா 77 ரன்னுக்கே 6 விக்கெட் போனவனே அவ்வளவுதான், டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்குவோம், இந்த மேட்ச்ல என்ன இருக்கு அப்படின்னு நினைச்சோம். ஆனா சசாங்க் சிங், அசுதோஷ் சர்மான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து நாங்க கடைசி வரைக்கும் நாங்க வந்து ட்ரை பண்ணுவோம், வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் இந்த மேட்சை வந்து கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல பேட்டிங்ல வந்து சொதப்பாம ஒரு நல்ல இன்னிங்ஸை வந்து கொடுத்து மத்த மத்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஆனா உண்மையிலே பஞ்சாப் டீமை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.